திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.
பல்லடம் திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்த பறந்து போ படக்குழுவினர் ரசிகர்களை சந்திப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் படத்தின் வெற்றியை கொண்டாடி வருகிறோம் என பேட்டி. இயக்குனர் ராம் இயக்கத்தில் நடிகர் மிர்ச்சி சிவா நடிப்பில் வெளியாகியுள்ள பறந்து போ திரைப்படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து பறந்து போ படக்குழுவினர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள திரையரங்குகளுக்கு சென்று ரசிகர்களை சந்தித்து வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அதன்படி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் உள்ள அருணோதயா திரையரங்கிற்கு வந்த பறந்து போ படக்குழுவினர் ரசிகர்களை சந்தித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் ரசிகர்களிடம் உரையாற்றி படத்தில் பிடித்த காட்சிகள் குறித்து கேட்டு ரசித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய படக்குழுவினர் படம் வெளியாகி 7வது நாள் சிறப்பான வரவேற்பு இருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது எனவும் படத்தின் வெற்றியை கொண்டாடி வருகிறோம். நான் எடுத்த ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு ஜானர் வகையைச் சேர்ந்தது. இந்த படம் சிரிக்க வைக்க வேண்டும் என எடுத்தோம், சிறப்பாக வந்துள்ளது. மக்கள் சிரிக்க வேண்டும். எனவே வாழ்க்கைக்கு பக்கமாக இந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தேடி தேடி பொருத்தமானவர்களை வைத்துள்ளோம். அதனால் தான் படம் மக்களோடு ஒன்றி இந்த வெற்றியை பெற்றுள்ளது. 6 ஆண்டுகள் இடைவெளி என சொல்ல முடியாது. சரியான கால அளவுதான். அடுத்த படம் விரைவில் வெளியாக உள்ளது என இயக்குனர் ராம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய நடிகர் மிர்ச்சி சிவா படத்தின் வெற்றி மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தற்பொழுது ரசிகர்களுடன் இந்த வெற்றியை கொண்டாடி வருகிறேன் என்று தெரிவித்தார். நடிகர் விஜய் அரசியலுக்கு சென்றதால் அவரிடத்தை பிடிப்பீர்களா என்ற கேள்விக்கு, நான் எப்போதும் அகில உலக சூப்பர் ஸ்டார், உலகம், யூனிவர்ஸ் எல்லாவற்றுக்கும் நான் தான் சூப்பர் ஸ்டார் எனவும், லோக்கல் அரசியல் தனக்கு செட் ஆகாது, உலக அளவிலான ட்ரம்ப், புதின் போன்றவர்களுடன் தான் அரசியல் என நகைச்சுவையாக தெரிவித்தார். இந்த படத்தில் நடிக்கும் போது இவ்வளவு பெரிய வெற்றி அடையும் என எதிர்பார்க்கவில்லை என்றும், தொடர்ந்து தமிழ் திரை படங்களில் நடிக்க விரும்புவதாகவும்.
குழந்தை தொழிலாளராக திருப்பூர் வந்தோம். இன்னைக்கு எனக்கு 43 வயசாச்சு.
சரிங்க.
நான் எந்த தீய பழக்க வழக்கங்களுக்கும் ஆட்படல. அதே மாதிரி ஒவ்வொரு அப்பா அம்மாவும் நல்ல பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டு தீய பழக்க கனகராஜ்
கனகராஜ். நன்றி. அடுத்து.
குழந்தை தொழிலாளராக வந்தாங்க. இங்க இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கு.
சரிங்க.
எல்லாருமே நல்ல பழக்கங்களுக்கு ஆட்பட்டு திருப்பூர் எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்கும்.
வாழ்த்து.
தீய பழக்கங்களுக்கு ஆட்படாம நற்குணங்களோட தனி மனித ஒழுக்கத்தோட வாழ்ந்தீங்கன்னா திருப்பூர் எல்லாத்துக்குமே அள்ளி கொடுக்கும். நான் 6வது தான் படிச்சுட்டு கடை வச்சிருக்கேங்க.
Thank you. சரிங்க
சொந்தமா வீடு கட்டிட்டு இங்க படிப்பு முக்கியமே இல்லை, பணம் எல்லாத்துக்கும் அள்ளி தரும்.
சரிங்க. சொந்தமாக வீடு கட்டிங்க. நீங்கள் இதே மாதிரி பேசினா இன்னொரு 3 வருஷத்துக்கு மேலே தேட்டரே கட்டுவீங்க போல இருக்கே. சூப்பர் சூப்பர்ண்ணா. அது வேற யார் என்ன சொல்ற பட்டாம்பூச்சின்னு படிங்க, படிச்சா நல்லா தன்னம்பிக்கை வரும். நான் சொல்லிடுறேன், ரொம்ப அழகா இருக்கு இந்த தேட்டர். எங்க தேட்டர் ஆளுங்க எங்க இருக்காங்க சார், ஃபண்டாஸ்டிக் சார், சூப்பரா இருக்கு தேட்டரு. உண்மையிலே இந்த தேட்டர் நீங்க கட்டினதுக்கு நீங்க தான் ரொம்ப lucky audience. Very good, super. இருக்காரு.
நான் வந்திருக்கேன், மேடம் வந்திருக்காங்க, பையனும் வந்திருக்கான். அஞ்சலி மேடம் ஏன் வரலன்னு
முன்னாடி போது எங்கே எப்போதும் கலகலப்பு 1 2 எல்லாமே பிக் ஃபேன் சார்.
நீ கலகலப்புக்காக அஞ்சலியை பார்க்கணும் வரியா? ஏய் இதுல நான் இங்க சரி, எந்த ஆளுங்க வேணா இருந்துருப்பாங்க. அந்த கிரஷ் போர்ஷன் வரும்போது யாரெல்லாம் ஈஸியாக கனெக்ட் ஆனீங்க? இப்படி ஒரு ஹஸ்பண்ட் தான் பெரிய லவ்வர்ஸ் இருக்க மாதிரி தான் இருக்கீங்க. ஆனால் என்னன்னா சார் பேச்சுலர் தான், ஆனால் லவ்வர்ஸ் இருக்காங்களாம். என்னப்பா இது? ஆனால் என்னன்னா ரொம்ப சந்தோஷம். சார் சொன்ன மாதிரி ஒரு தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் இவ்வளோ பேர் நீங்கள் படம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா இதோட பெரிய மகிழ்ச்சி. பறந்து போ டீமுக்கு எதுவுமே கிடையவே கிடையாது.
அது குறுகிய காலத்துல நேத்து தான் போஸ்ட் நைட் தான் கிடைச்சது.
ஆமாம்,
நீங்க ஒரு 2 நாளைக்கு முன்னால சொல்லியிருந்தீங்க, நீங்க யாராவது சேர் போட்டு இங்கே உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க.
வெரி குட். Okay okay okay. அப்புறம் கிரேஸ் ஆண்டனி எப்படி நடிச்சிருக்காங்க? மலையாளத்துல வந்திருக்காங்க, முதல் படம் நல்லா இருக்கும்.
Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். அந்த அம்மாவோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய ஹியூமர்ஸ் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். Thank you so much.
இல்லை, இப்போ நான் வந்து கலகல போடும்போது சுந்தர் சி சார் கூட பண்ணியிருக்கேன், வெங்கட் பிரபு கூட. ஆனால் ராம் சார் கூட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பெஷல் நமக்கு. ஏன்னா வந்து எந்த ஒரு நடிகனுமே வந்து இந்த மாதிரி டேரக்டரோட ஒர்க் பண்ண ஆசைப்படுறோம். லக்கிலி நமக்கும் பிடிச்ச மாதிரி நமக்கும் வந்து அந்த அந்த சீட்டில் உட்கார்ற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. Thank you sir. நான் வந்து எங்கேயுமே thanks சொல்லலை. இந்த இடத்துல உங்க ஏரியாவில் வந்தால் ராம் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் thanks சொல்றேன். Thank you sir. இந்த மாதிரி ஆடியன்ஸ் பார்த்து ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக மேடம் வீடு கொடுத்தீங்க, அட்ரஸ் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், சிரிச்ச மேடம் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியா? Thank you thank you thank you thank you madam. நீங்கள் சிரிக்கிறீங்களா மேடம்? நீங்கள் தான் ஷூட்டிங் முன்னாடி உங்களை பார்த்து தான் நிச்சயம் நடிக்க வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அடுத்த நடிக்கிறீங்க நீங்க. சுந்தரேசா, அவங்க நம்பர் வாங்கிக்கோ.
ஆல்ரெடி அசிஸ்டன்ட் டைரக்டர் உங்க நம்பர் வாங்கிட்டாரு பாருங்க. பன்னெண்டு ஒரு ஆர்டிஸ்ட் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்தது
அடுத்த பாட்டு நடிச்சிருங்க.
ரொம்ப சந்தோஷம். உங்க டைம் வந்து நாங்க ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறோம். செகண்ட் ஹாஃப் வருது, அப்படியே நில்லுங்க. உங்க கூட சேர்ந்து நாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம். நாங்க இப்படி கேமரா இந்த பக்கம்.
ஒரு ஒரு தேட்டரா போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு வரவேற்பு?
இது 7வது நாள். கிட்டத்தட்ட போற எல்லா இடங்களையும் ஒரே மாதிரியான வரவேற்பு இருக்கு. முன்னாடி எப்படி இருக்குன்னா ஏபிசின்னு மாறி மாறி இருக்கும். இப்போ கோயம்புத்தூருக்கு பல்லடத்துக்கு எந்த வித்தியாசம் இல்லை. தியேட்டரோட டிசைன்லயும் சரி, பார்வையாளரும் சரி. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பல்லடம் வந்து ஒரு அம்மாலாம் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. லைக் இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஒவ்வொரு ஊரா போய் பார்வையாளரோட ரியாக்ஷன்ஸ் பாக்குறது, அவங்க படத்தை சொல்லி கொடுக்குற ஃபீட்பேக் வந்து அடுத்த ஸ்கிரிப்ட் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த வெற்றியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் ஹோல் டீமும்.
இப்போ 6 வருஷம் கழிச்சு பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த கேப்புக்கு என்ன காரணம்?
இல்ல அப்படி ஒரு 2 படம் பண்ணியிருக்கோம். 2 வருஷம் இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆகுது. இதுக்கப்புறம் ஏழு கடல் ஏழு மலை வரும். ஸோ அது லாக்டவுனே 2 வருஷம் போயிடுச்சு. அப்புறம் 2 படம் எடுத்தோம். ஸோ கணக்குப்படி 2 வருஷத்துக்கு ஒரு படம்.
இப்போ ஃபுல்லா ஒரு காமெடி ஓரியண்டா போயிருக்கீங்க. காமெடி ஓரியண்டா இந்த படத்துக்கு இது பண்ணிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த படத்துக்கு இந்த படத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய இது எப்படி நீங்க இந்த ஜானருக்கு எப்படி வந்திருக்கீங்க?
இல்ல ஒவ்வொரு படம் ஒவ்வொரு ஜானர் தான் பண்றோம். அதுல ஹியூமர் பண்ணலாம், ஃபீல் குட் ஹியூமர் பண்றோம். அப்புறம் ஒரு 8 வயசு பையனோட கதை. ஸோ அதுல எவ்வளவு தூரத்துக்கு நல்லதும் ஹியூமரும் இருக்கோ அது நல்லது அப்படிங்கிற மாதிரி பண்ணோம். ஸோ அப்போ ஹியூமர் படம்னாலே சிவா வந்துடுறாங்க, கிரேஸ் வந்துடுறாங்க. இவங்க வரப்ப அந்த ஹியூமர் இன்னும் கூடிடுது.
இந்த டீம் எப்படி அமைஞ்சதுங்க சார்? இது இந்த கதைக்கு தேவையான மாதிரி நீங்க ஒரு ஒருத்தர் இது பண்ணீங்களா அல்லது வந்து எப்படி இந்த டீம் அமைஞ்சது
ஆமாங்க, கதைக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு கேரக்டரும் பண்ணிருக்கோம். இவங்க 3 பேர் மட்டும் இல்ல, இந்த படத்துல பாத்தீங்கன்னா எம்பரர், மைனா, தர்மா the great, குருவி, இன்னும் என்னென்ன கேரக்டர்ஸ் இருக்கு சார், தேவதை, தேவதையின் பாட்டி, எம்பரர், இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம எம்ஜிஆர் தாத்தா கடைசியில் ஒருத்தர் வருவாரு, இந்த ரோடு எங்க போகுதுன்னு கேட்டா வீட்டுக்கு போகுது பாரு அவரு. இது வந்து தேடி தேடி தான் பிடிச்சோம். ஸோ இந்த மெயின் கேரக்டர்ல இருந்து சின்ன கேரக்டர் வரைக்கும் அந்த கதைக்கு பொருத்தமான அந்த ஹியூமர் வரக்கூடிய யாருக்கு கரெக்டா இருப்பாங்களோ அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சோம். கோயம்புத்தூர் எடுத்தாலும் கோயம்புத்தூர்ல நிறைய நடிகர்களை கண்டுபிடிச்சோம். இன்னைக்கு பல்லடம் வந்தோம், பல்லடத்துல பார்த்தா 2-3 பேர் நம்பர் வாங்கியிருக்கேன். அவங்க பேசுறத பார்த்தா அவ்வளவு ஹியூமரா இருக்கு. அவங்க பேரு மறந்து என்னன்னு அவங்க நம்பர் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அடுத்த படம் நடிக்கிறது கூப்பிடலான்னு இருக்கோம்.
இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட் போது நீங்க ஒரு எய்ம் வச்சிருப்பீங்க, இந்த படத்துடைய கான்செப்ட் வச்சிருப்பீங்க, அது என்ன கான்செப்ட், சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போற மாதிரி கான்செப்ட்?
இல்ல, ஒரு படங்கிறது முதல் விஷயம் வந்து மக்கள் வந்து என்டர்டெயின் பண்ணணும், அது ஃபர்ஸ்ட் இல்லையா? இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் ஹியூமர் படம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. மக்கள் சிரிக்கணும், மக்களோட வாழ்க்கைக்கு பக்கத்துல அது இருக்கணும். ஒரு அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வாழ்றாங்க, அந்த பையனை ரொம்ப நேசிக்கிறாங்க, அந்த பையனும் அப்பா அம்மா ரொம்ப நேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா டைம் பத்தல அவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு. ஸோ சந்தோஷமா ஒரு 3 நாள் இருக்காங்க. கடைசியில அந்த பையன் சொல்றது சந்தோஷமா இருக்கலாமே, என்ன தப்புன்னு, அதை அப்பா அம்மா புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னோட கான்செப்ட் தான் படத்தோட கான்செப்ட் இல்லையா? நீங்க சந்தோஷமா இருக்க வேணாமா? அதான், அவ்வளவுதான். அடுத்து ஏழு கடல் ஏழு மலை இன்னொரு 3 மாசத்துல ரிலீஸ் ஆயிடுங்க.
நன்றிங்க.
சார்? இப்போ இந்த ஒரு சார் பேசவே இல்லை சார். இந்த படத்துடைய வெற்றியை நீங்க எந்த அளவுக்கு ரசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு?
இல்ல, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நம்ம வந்து நிறைய டைரக்டரோட ஒர்க் பண்ணிருக்கோம். ராம் சாரோட ஒர்க் பண்றது ஸ்பெஷல் நமக்கு. அந்த ராம் சாரோட எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா வந்து நேஷனல் அவார்டு, இன்டர்நேஷனல் அவார்டு எல்லாமே வந்திருக்கு. அதை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ராம் சார் இப்படி தேட்டர் விசிட்டுக்கு வந்து உங்களெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியா இருக்கும். இது வந்து ஒரு வாரம் ஆஃப் போகுது. இப்போ எக்ஸ்ட்ராடனரி சப்போர்ட். இதை பத்தி தேட்டர் ஆளுங்கிட்ட கேட்டீங்கன்னா அழகா சொல்லுவாங்க, எத்தனை ஷோ ஆரம்பிச்சு எத்தனை ஷோ போயிட்டு இருக்கு, எத்தனை சஸ்டெயின் ஆகுதுன்ட்டு.
அவர் சொல்லுவாரு நினைக்கிறேன் இல்லையா?
ஸோ இந்த இன்னைக்கு பார்த்தோம் தேட்டர்ல இவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்ணி பண்றாங்க. இதோட ஒரு பெரிய விஷயம் இது. இந்த சந்தோஷம் வந்து அதுக்காக தான் நான் ஒர்க் பண்ணோம். அது நடக்குது போது ரொம்ப சந்தோஷம். தியேட்டர் எப்படி இருந்துச்சு? இல்ல, தேட்டர் வேற மாதிரி இருக்குங்க. தேட்டர் சூப்பரா இருக்கு. தேட்டரு இல்ல, இப்ப இருந்தா நமக்கு என்னன்னா, ஒண்ணு வெளியில பார்த்தேன், இது எம்டி லேண்டா இருந்தது, ஏதோ பிளாட் போட்டு விற்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சேன்.
பல்லடமா ஹீரோப்பான்னு தெரியல.
உள்ள வந்து பார்த்தா ஏதோ யூரோப் அமெரிக்கா உள்ள வந்த மாதிரி இருக்கு. இது வரைக்கும் கோல்ட் காஃபி பார்க்கல, இப்பதான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி சொல்லி ஒரு 4 கோல்ட் காஃபி வாங்கி போடலான்னு.
லாஸ்ட் படத்தை விட்டு தலை நான் தான் தளபதி நான் தான் இருக்கீங்க. இப்ப தளபதி வந்து வெளியில போறாரு, இப்ப நீங்க அடுத்த தளபதியா வருவீங்களா?
இல்ல சார், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க பாலிடிக்ஸ் கேக்குறீங்களா, அது இண்டஸ்ட்ரி சினிமால வந்து ஒன்னே ஒண்ணுதான். இந்த உலகத்துல யார் என்ன ஆனாலும் சரி, ஒரே ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா வந்து அகில உலகம் போது இந்தியா, தமிழ்நாடு, இந்த உலகம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி நம்ம கேலக்ஸி, பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி மேல போயிட்டோம். பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம் நம்ம. அதனால இது ஒரு பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம். இப்ப அதனால இது ஒரு பிரச்சனை இல்லை. பாலிடிக்ஸ் வந்து நம்ம வெறும் ஸ்டேட் பாலிடிக்ஸ் வேண்டாம். இந்த உலகத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது உள்ள வந்து
கிரிக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், என்னால அவர் மாதிரி கிரிக்கெட் ஆட முடியாது, அவரால் என்ன டான்ஸ் ஆட முடியாது.
பொலிட்டிக்கல் வரும்னு சொல்ல வரீங்களா? பொலிட்டிக்கல் வரும்னு சொல்ல வரீங்களா?
அவன் வருவான் இன்டர்நேஷனல்ல, நாட் லோக்கலா வருவான்.
சார், அமெரிக்கால.
புதின், ட்ரம்ப், நான் அந்த மாதிரி.
ட்ரம்ப் அவங்களோட தான்.
Thank you. Thank you. வேற ஒன்றும் சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கு தேட்டர், நல்லா இருக்கு. And Palladam மக்கள் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப நல்லா அன்பா படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. என்ன மாதிரி ஒருத்தர் மெமிக்ரி பண்ணாரு, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you, thank you, thank you, thank you.
ஒரே நிமிஷம், அவர் தியேட்டர் அவர் பேசி போயிட்டு இருக்கு.
வாங்க சார், இங்க வாங்க. வாங்க சார். எப்படி தொடங்குனீங்க? ஒரு வாரம்
நாளைக்கு நாளான்னைக்கு எல்லாம்.
4 வீக் ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஃபோர் ஷோஸ் போட்டிருந்தோம். அப்படியே கண்டினியூ பண்றோம். ஈவன் செகண்ட் வீக் வந்து த்ரீ ஷோஸ்க்கு இதுக்கு பிளான் பண்றோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு சார். Thank you. இது மாதிரி நிறைய படம் வரணும், நிறைய படம் நீங்க பண்ணணும். சிவா அண்ணனும் அதை சேர்த்து எங்களுக்கு நிறைய help பண்ணணும் நீங்க.
சேர்ந்து பண்ணணும்.
சரி, நிச்சயமா.
அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்?
அடுத்தது அடுத்து இருக்கு.
ப்ராஜெக்ட் பண்ணீங்க, அது என்னென்ன ப்ராஜெக்ட்?
இப்ப இந்த சந்தோஷத்துல இருக்கும். அடுத்தது கலகலப்பு திரும்பி இருக்கு, அதுக்கப்புறம் தமிழ் படம் திரும்பி இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அதெல்லாம் முன்னாடி மறந்து போ சந்தோஷம் கண்ணாடி கண்ணாடி போடணுமா?
கண்ணாடி நீங்க போட்டுக்கீங்க.
நிச்சயமா இருக்கு. இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சந்தோஷத்துல இருக்கும், உங்களெல்லாம் பார்த்த மகிழ்ச்சியில இருக்கோம். அடுத்த படத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். இப்ப இவர் சொல்லும் போது வந்து சந்தோஷம் என்னன்னா, வரப்போற வாரத்திலையும் சஸ்டெயின் ஆகுது படம் அப்படின்றது பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. Thank you so much, love you audience.
படத்தோட கலெக்ஷன் சார்?
கலெக்ஷன் கொடு ராகுல் பிக்சர்ஸ் ரோமியோ சார், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார், அதான் சொல்லுவாங்க கணக்கு.
மேம் பேசலனா?
உங்களுக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் பேசுங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
மேம், மலையாளத்துல.
மலையாளத்தில் வரேன்.
இல்ல, ஏன்?
லாங்குவேஜ்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. அது நிவின் பாலி தான். நிவின் பாலி ஆக்டர் அவர் தான் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு ராம் சார் கூட படம் நடிக்கணும்னு ஆசை இருக்கான்னு கேட்டேன். இவ்வளோ ஒரு சக்சஸ் மீட்டுக்கு வர வரைக்கும் ஆகும்னு அந்த டைம்ல நினைக்கல. Feel so grateful and so happy and thank you Ram sir.
Tamil படம் கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படியே தொடர்ந்து?
கண்டிப்பா, நல்ல இது வந்தா கண்டிப்பா இருக்கும். ஒரு நல்ல மென்டர் கிடைச்சிருச்சுல. So happy. And Siva sir கூட நடிக்கும் போதும் அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஃபீலிங் தான் எப்பவுமே.
மேடம், தமிழ் சினிமால வந்து உங்களுக்கு எந்த நடிகரோட நடிக்கணும் ஆசை?
ஆசையா இருக்குது அந்த மாதிரி.
சிவா சார் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
போய், போய்.
ஃபியூச்சர்ல என்ன யாரோட ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
எல்லாமே.
எல்லாரும்.
Thank you.
Thank you.
Thank you, thank you sir, thank you.